ஜெய ஜெய பாரத் உலகம் முழுவதும் வாழக்கூடிய எனது அன்பு பக்தர்களே அன்பு நேயர்களே ஆடி வெள்ளிக்கிழமையில் விரதம் இருந்தால் எனதான் கிடைக்கும் இந்த வருஷம் ஆடி வெள்ளிக்கிழமை அஞ்சு வெள்ளிக்கிழமை வருது பொதுவா நாலு வெள்ளிக்கிழமை வரும் இந்த முறை ஐந்து வெள்ளிக்கிழமை ஆடி வெள்ளிக்கிழமையாக அமைகிறது இது ஒரு தனி சிறப்பு இந்த ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் அம்மனை உங்களுக்கு மனசுக்கு பிடிச்ச அம்மனை நிறைய பேருக்கு குலதெய்வம் அம்மனாக இருக்கும் சத்தகன்னியாக இருக்கலாம் அல்லது பச்சை அம்மனாக இருக்கலாம் மாரியம்மனாக இருக்கலாம் மலையனூர் காலியாக இருக்கலாம் அங்காள பரமேஸ்வரியாக இருக்கலாம் இப்படி நிறைய பெண் தெய்வங்கள் இருக்கும் நிறைய பெண் தெய்வங்களாக இருக்கும் அப்போ இருக்கக்கூடிய மாரியம்மன் அந்த நிறைய குல தெய்வங்கள் பெண் தெய்வமாக இருக்கும் இந்த ஆடி மாசம் அம்மனை வீட்டுக்குள்ள கூட்டு வந்து வழிபாடு செய்வது எப்படி இதுதான் தலைப்பு அதோடு மட்டுமல்ல வெள்ளிக்கிழமை விரதம் இருந்தால் என்னதான் கிடைக்கும் இந்த வீட்டில் விசேஷமாக விரதம் இருப்பது எப்படி இதனால் இந்த ஆடி அஞ்சு வெள்ளிக்கிழமை இருக்கிறதால வீட்டுல இருக்கக்கூடிய துன்பங்கள் நீங்கி கஷ்டங்கள் நீங்கி அல்லது மெயினா அந்த குடும்ப கஷ்டங்கள் கணவன் மனைவியா இருக்கலாம் பிள்ளைங்களா இருக்கலாம் பசங்க படிக்காம இருக்கலாம் பசங்க சொல்ற பேச்ச கேட்காம இருக்கலாம் கணவர் வந்து கட்டுப்படாம இருக்கலாம் ஏதாவது தீய பழக்கங்கள் கட்ட பழக்கங்கள் இருக்கலாம் அல்லது வறுமை காரணமாக இருக்கலாம் கணவன் கணவன் நல்ல கணவனா இருந்து நல்ல உத்தியோகம் இல்லாம வருமானம் குறைவாக இருக்கலாம் அல்லது வறுமை காரணமாக இருக்கலாம் அல்லது நோய் நொலிகள் காரணமாக இருக்கலாம் உடம்பு சரியில்லாம இருக்கலாம் படிப்பு அறிவு கொஞ்சம் குறைவாக இருக்கலாம் நல்ல வாய்ப்பு கிடைக்கலாம் இருக்கலாம் இப்படி உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய குறைகள் எதுவாக இருந்தாலும் அந்த குறைகளை இந்த ஆடி மாத வெள்ளிக்கிழமை வழிபாடு வழிபாடு செய்கின்ற எல்லாத்தையும் எல்லா கவலையும் அன்பால் பார்த்துப்பாங்க அந்த மனக்கவலைகளை எல்லாம் அம்பாள் நீக்கி துன்பங்களை நீக்கி இன்ப ஒளியை பெருக்குவால் வீட்டுல நீங்க ஏற்கக்கூடிய தீபம் இருக்கே அந்த தீபம் நல்விளக்குன்னு பேர் அம்மன் விளக்குன்னு சொல்கிறாண்டாலும் ஆனா அந்த விளக்கு பேர் நடுவீடுன்னு பேர் நடுவீட்டில் நல்விளக்கு நல்விளக்குங்கிறது என்னங்க குலதெய்வம் குலதெய்வம் எங்கேயோ இருக்கும் நானூறு கிலோமீட்டர் ஐநூறு கிலோமீட்டர் ஐம்பது கிலோமீட்டர் அஞ்சு கிலோமீட்டர் எங்கேயோ இருக்கும் குலதெய்வம் ஆனா தின தூரம் இருக்கு குலதெய்வ தெய்வம் கும்பிட்டே ஆகணும் அப்படிங்கிறதுக்காக அந்த நாளில்லா முன்னோர்கள் என்ன செஞ்சாங்கன்னா இந்த காமாட்சி தீபத்தை குலதெய்வமாக வழிபாடு செய்தார்கள் பாவித்தார்கள் ஸ்தாபித்தார்கள் ஆவாகரணம் செய்தார்கள் இப்ப அந்த காலத்துல பாத்தீங்கன்னா வீட்டுல நடுப்பீட்டுல வந்து செவருல மஞ்சள்ல நல்லா பெருசா ரவுண்டு போட்டு நல்லா மூணு பட்டை போடுவாங்க இல்ல மூணு நாமம் போடுவாங்க போட்டு அதுக்கு அஞ்சு போட்டு வைப்பாங்க அதுதான் சாமி அவங்களுக்கு குலதெய்வம் அதுதான் சாமி அவங்களை அந்த குடும்பத்தை பரம்பரை பரம்பரையா தலைமுறை தலைமுறையா கூடிய நின்னு பேசக்கூடிய தெய்வம் அந்த நடுவிட்டு சாமி தாங்க அதுக்குன்னு அந்த காலத்தில் ஒரு பலகை வச்சிருப்பாங்க ஒண்ணுக்கு ஒன்று சைஸ் இல்லை ஒன்பதுக்கு ஒன்பது இந்த சைஸ்ல பலகை வச்சு அந்த பலகையில பூசுவாங்க இந்த அம்மா என்ன பண்ணோம் இவங்க மாமியார் இதுக்கு கொடுக்கும் இவங்க இவங்க மருமகளுக்கு கொடுப்பாங்க இது அப்படியே ட்ரான்ஸ்ஃபர் ஆகிண்டியா போவோம் அறுபது வருஷம் எழுபது வருஷமா அந்த அத்தி பலகை அப்படியே இருக்குங்க இதெல்லாம் அம்பாளுடைய அனுக்கிரகம் அப்போ யாரெல்லாம் இந்த ஆடி வெள்ளிக்கிழமையில விரதம் இருக்கீங்களோ அவங்க எல்லாருக்குமே மன கவலைகள் நீங்கும் எனக்கு என்ன மன கவலை என் தாய் கன்றோ தினம் தினம் என் கவலை எனக்கு என்ன மன கவலை என் தாய் கன்றோ தினம் தினம் என் கவலை அல்லலை ஓட்டுவார் வல்லமை நாட்டுவால் அல்லலை ஓட்டுவாள் வல்லமை நாட்டுவாள் அம்புளி காட்டியும் தொப்புவி என கோரு தொட்டிலை ஆட்டுவால் சுத்த புத்த சமத்துவ சுடரினுள் ஏற்றுவாள் எனக்கென மன எந்தாய் தினம் தினம் நம்முடைய வாரங்களையெல்லாம் உங்களுடைய கஷ்டங்களை கஷ்டங்களையெல்லாம் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் காலையில் எழுந்து வீடு நல்லா தொடச்சு வச்சுட்டு பாத்திரங்களையெல்லாம் தேய்ச்சி பூஜை எல்லாம் தேய்ச்சி வச்சுட்டு குளிச்சுட்டு தலைக்கு குளிச்சுட்டு வந்து வீட்டு வாசலில் கோலமிட்டு மா கோம் விட்டு வரும் அந்த வாசக்காலுக்கு மஞ்சள் குங்குமம் வச்சு ரெண்டு வேப்பலையும் மாயலையும் சுருகி முதல்ல வீட்டு வாசலில் விளக்கேற்றி வச்சிடணும் அதுக்கப்புறம் வீடு தாண்டி உள்ளே போய் சாமி ரூமு நீங்கள் சமையல் ஏதாவது பண்ணுறதா இருந்தால் பசங்களில் வீட்டுக்காரெல்லாம் நீங்கள் ஆபீஸ் அந்த வந்தால் அனுப்பி வச்சுருங்க அனுப்பி வச்சுட்டு சாமி ரூம்னால ஜம்முன்னு இருக்கணும் விளக்கேத்தி வச்சு தீபலட்சுமி வழிபாடு யார் யார் எங்கெங்கிருந்து வேண்டினும் அவரவருக்கெல்லாம் அருள் பெரும் ஜோதி அந்த ஆதிசக்தி ஜகன் பேரே சக்திதான் சர்வசக்தி சுரூபினி அப்படின்னு அம்பாளுக்கு ஒரு திருநாமும் உண்டு அம்பாள் எதிலிருந்து பிறந்தானா நெருப்பிலிருந்து தோன்றியவள் சக்தி அதாவது அவருக்கு சக்திச்சா புரியுதா அம்பாள் வந்து கருவறையிலிருந்து பிறக்கலுங்க மனித மனிதர்கள் போல கருவுல இருந்து உருவாகல வயிற்றுல இருந்து பிறக்கல யோனி ரூபமா பிறக்கல அம்பாள் நெருப்பில் பிறந்தவள் அவளுக்கு அக்னி நயனம் அனலம் அவளுடைய முடி எப்படி இருக்கும்னா நெருப்பு எப்படி ஜுவாலை பிரியதோ அங்கும் இங்கொன்றுமாக பிரிகிறதோ அதை போல அந்த நெருப்பு ஜுவாலையை போல அவளுடைய முடி இருக்குமா அருணமணி நயங்கம் கரண்டம் அக்னிகேசம் மற்றம் சொல்கிறது அப்போ உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் அன்பு பக்தர்களே என்னுடைய ஒவ்வொரு பதவியும் தொடர்ந்து பின்பற்றுகின்ற என் அன்பு பக்தர்களே சாமி சொன்னால் கரெக்டாக இருக்கும் நீங்கள் எத்தனை பேர் எனக்கு திருப்பி ரிப்பீட்டுடா ஃபோன் கால்ஸ் பண்ணுறீங்க எவ்வளோ பேர் எனக்கு கமெண்ட்ஸ் பண்றீங்கன்றது எனக்கு தெரியும் ஃபாலோ பண்ணுறீங்கன்றது எனக்கு தெரியும் அப்போ வீட்டு வாசலில் விளக்கேற்றிட்டு வாசலில் வேப்பல மாயிலைய சொல்லிக்கிட்டு விளக்கேற்றி வச்சுட்டு வாசற்காலுக்கு மஞ்சள் குங்குமம் பிடிச்சிட்டு உள்ளே போய் தீபம் ஏற்றி தீபம் ஏற்றும் போது என்னன்னு நினைக்கிறீங்க எங்கேயோ இருக்கக்கூடிய உங்கள் குலதெய்வத்தை நினைத்து உங்க முன்னோர்களை நினைச்சு அந்த வழக்கை நீங்க தீபத்தை ஏற்ற வேண்டும் முதல்ல குலதெய்வ சொன்னாலும் நமஸ்காரம் பண்ணீங்க ஆயிரத்தி சாமி கும்பல்லாம் நேர சிலபெருமான் டைரக்டா பேசுவான்னு சொல்லலாம் குலதெய்வத்தை மதிக்காம ஒண்ணுமே நடக்காது அவ குலதெய்வத்தை நினைத்து நல்விளக்கை ஏற்ற வேண்டும் உங்க முன்னோர்களை நினைக்க வேண்டும் அதன் பிறகு கீழே உட்கார்ந்து உபவாசம் இருந்து காத்தால ஏந்து ஏதாவது டீ காட்டு சாப்பிடலாம் அவ்வளவுதான் அது கூட டேஸ்டா சக்கரை போட்டு சாப்பிடக்கூடாது கசப்பா சாப்பிடணும் அப்பதான் விரதத்தின் மகிமை உங்களுக்கு நீங்கள் உணர முடியும் அப்போ உட்காந்து திருவிழாக்கு பூஜைல குத்து புத்துவிளக்குல அம்பால ஆபாகணம் கலசமாக இருக்கலாம் வீட்டுலதான் கலசம் வச்சிருக்கீங்க கலசத்துல ஆபாகணம் பண்ணுங்க இல்ல சாமி எங்க வீட்டுல நான் கருமாரியே வச்சிருக்கேன் நான் வாராகி வச்சிருக்கேன் நான் புவனேஸ்வரி வச்சிருக்கேன் நான் லலிதா பரமேஸ்வரி வச்சிருக்கிறேன் இப்படி நான் மகாலட்சுமி வச்சிருக்கிறேன் விக்கிரகத்துல ஆவாகனம் பண்ணுங்க அதன் பிறகு அப்படி விக்கிரகங்கள் இல்லைன்னா குத்துவிடத்தை வச்சு விளக்குல ஆவாகனம் பண்ணுங்க அந்த குத்துவிளக்குல ஆவாகனம் செய்து அம்பாளுக்கு நூத்தி எட்டு அர்ச்சனை தமிழ்ல இருக்கு அற்புதமா இருக்கு பொண்ணும் மெய்பொருளும் துருவாயி போற்றி போகவும் துருவும் புற்று உரியாய் ஒளியாய் ஆய் போற்றி துன்பம் தீர்த்தருள் ஒளியையே போற்றி சுடரையே போற்றி ஜோதியே போற்றி அப்படின்னு ஒரு நூற்றி எட்டு போற்றி வரும் அந்த போற்றிகள் அப்படிங்க ஒரு ஒரு போற்றிக்கும் ஒரு குங்குமத்தை எடுத்து வைங்க வெள்ளிக்கிழமை எனக்கு ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் கண்டிப்பாக கடைக்கு போய்ட்டு மங்கள பொருட்கள் வாங்கிட்டு வாங்க நல்ல நேரம் பார்த்து வாங்கிட்டு வாங்க வெள்ளிக்கிழமை பத்திரம் பன்னெண்டு ராவு காலம் அப்ப இந்த ராவுகாலத்துல வீட்டுல பூஜை பண்ணான்னு விசேஷம் ராவுகாலத்துல பூஜை பண்ணால் அம்பாளுக்கு அபரிமிதமான சந்தோஷம் ஏற்படும் பூஜை செய்ய நேரம் பத்திர பன்னெண்டா இருந்ததுன்னா அம்பாளுக்கு அதை விட பேரானந்தா வேற எதுவுமே கிடையாது ரொம்ப சந்தோஷமா ஆனந்த தாண்டுவோம் ஆழ்வாள் அப்ப காலமுறை ஒன்பது மணிக்கு போங்க போயிட்டு நல்ல அருமையான மஞ்சள் பொடி அருமையான குங்குமம் ரெண்டு மஞ்சள் கிழங்கு குழிமஞ்சள் மங்களப்பு வெத்தலை பாக்கு பழம் பூ இதெல்லாம் நீங்க வீட்டுக்கு வாங்கிட்டு வந்து புதுசா வைப்பீர்களே அதே போல நீங்க வெத்தலை பார்க்க தர மாதிரி அப்படி வச்சுப்போமே நீங்க வெள்ளிக்கிழமை வெத்தலை பார்க்க தர மாதிரி இருக்கு அப்படின்னா பூஜை முடிஞ்ச உடனே மதியானம் பன்னெண்டு மணிக்கு தாராளமா யாராவது ரெண்டு லேடிஸை கூப்பிட்டு ரெண்டு சுமங்கலியை கூப்பிட்டு அவங்களுக்கு வெத்தலை பார்க்க தேங்காய் பழம் வச்சு தேங்காய் முழு தேங்காவாக இருக்க வேண்டும் தாம்பூலம் வைத்து தாம்பூலன்னா என்னங்க பாக்கு பழம் தேங்காய் ஒரு ஜாக்கெட் பெட்டு இதை வந்து ஒரு ரெண்டு சுவங்களுக்கோ ரெண்டு கன்னியா பசங்களுக்கோ நீங்கள் தரலாம் சாயந்தரம் தருவதை விட சாயந்தரம் நம்ம வீட்டில் வந்து வெளியில் போகக்கூடாது ஃபுல்லாக வரணும் அப்போ காலையில் தருவது சிறப்பு இந்த ஆடி வெள்ளிக்கிழமையில் அம்பால ஆவாகனம் செய்து நூற்றி எட்டு அர்ச்சனை செய்து ஒவ்வொரு வாரமும் மங்கள பொருட்களை வாங்கி வேண்டிய ஒரு பாத்திரம் வச்சிடணும் ஒரு பித்தளை பாத்திரத்தை வச்சு அதில் மஞ்சப்படி கொட்டணும் அதில் குங்குமத்தை கொட்டணும் புரியுதுங்களா அதில் சந்தனத்தை கொட்டணும் ஒரு இதெல்லாம் நல்லா பார்க்க ஜம்மு நல்லா கழிப்பாக இருக்கணும் இதெல்லாம் வீட்டில் இருக்க வேண்டிய பொருள் ஐஸ்வர்யம் இதெல்லாம் வீட்டில் கட்டாயம் நிரம்பி இருக்க வேண்டிய பொருள் மங்கள பொருட்கள் இதெல்லாம் இருந்ததுன்னா வீடு சுபிக்ஷமாக இருக்குமா அப்ப ஆடி ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் இந்த மங்கள பொருட்களை வாங்கிட்டு வரணும் இந்த மாதிரி பொருட்களை வாங்கிட்டு வந்தாலே அது எந்த நம்ம ஆடி வெள்ளிக்கிழமைக்காக வாங்குறோம் நம்ம அம்பாளுக்காக வாங்குறோம் அந்த மஞ்சள் குங்குமத்தை வாங்கும் போதே அம்பாளுங்க கூட வந்துருவா இதுதான் அம்மனை நீங்க வீட்டிற்கு அழைத்து செல்லும் வழியாக அமைகிறது அப்போ இந்த ஆடி வெள்ளிக்கிழமை அன்றைய தினம் இந்த பூஜையை செய்துட்டு நூற்றி எட்டு அர்ச்சனை பண்ணலாம் குத்தி விளக்கு பூஜை பண்ணலாம் லலிதா சகஸ்ரநாம பாராயணங்கள் செய்யலாம் உங்களுக்கு தெரிந்த வழிபாடுகளை செய்து தாம்பூலம் வைத்து நல்லா ஜம்முன்னு சாம்பிராணி தூபம் தீபம் காட்டி சாம்பிராணி போட்டு மணி அடித்து ஒரு வட பருப்பு பாயசம் செய்து நல்லா அம்பாளுக்கு எது பிடிக்கும் சக்கரை பொங்கல் ரொம்ப பிடிக்கும் ஒரு நாள் ஒரு வாரம் தோரம்பருப்பு சா பாயசம் பண்ணலாம் இன்னொரு வாரம் பைத்தம்பருப்பு பாயசம் பண்ணலாம் இன்னொரு வாரம் அவல் பாயசம் பண்ணலாம் இன்னொரு வாரம் கருப்பட்டி வச்சு பாயசம் பண்ணலாம் இன்னொரு வாரம் சேமியா வச்சு ஜபரசி வச்சு பாயசம் பண்ணலாம் அப்போ ஐந்து வாரமும் நல்ல இனிப்போட ஒரு கொளப்பருப்பு பாயசத்தோடு அம்பாளுக்கு நிவேதனம் செய்து நல்லா ஜம்முனு உங்களுக்கு தெரிந்த பாடல்களை எல்லாம் பாடி வழிபாடு விரதம் இருந்து விரதம் அனுஷ்டிப்பீர்களே கோவிலாக மாறும் தெய்வம் குடியிருக்கும் அம்பாள் நல்ல உங்க வீட்டுல வந்து குடியேறுவாள் அப்ப இந்த ஆடி வெள்ளிக்கிழமை அஞ்சு வெள்ளிக்கிழமை நீங்க பூஜை செய்வீர்களேயானால் உங்க வீட்டுல அம்பாள் குடியிருப்பாள் அம்மன் வீட்டுக்குள்ள வந்துட்டாங்கன்னா தெய்வம் குடியிருக்கும் வீடு எப்படிப்பட்டதாக இருக்கும் சுபிக்ஷமானதாக இருக்கும் சூப்பரானதாக இருக்கும் செல்வம் நிறைந்ததாக இருக்கும் குறைவில்லாததாக இருக்கும் நிறைவானதாக இருக்கும் நிலையான மகிழ்ச்சி அங்கே தங்கி இருக்கும் என்பதை சொல்லிக்கொண்டு உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் அன்பு பக்தர்களே இந்த அஞ்சு ஆடி வெள்ளிக்கிழமையும் விரதம் இருங்க விரதம் அனுப்பிங்க அம்பாளர்கள்லாம் பூஜை பண்ணுங்க நம்ம முன்னோர்கள் சொல்லிக் கொடுத்தா வழிபிரகாரம் நடந்துக்கோங்க அவங்க அவங்க அவங்கவுங்க மாமனார் மாமியார் வழிகாட்சி குடும்ப பழக்கங்களை பின்பற்றுங்க நல்ல மகிழ்ச்சியோடு வாழுங்க நிறைவான தீர்க்க சுமங்கலியாகவும் நிறைவான கணவனோடும் பிள்ளைகளோடும் மகிழ்ச்சியான வாழ்க்கையை நீங்கள் வாழ்வீர்கள் என்பதை சொல்லிக்கொண்டு மீண்டும் இரு அற்புதமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன் நன்றி நமச்சிவாயம் ஜெய ஜெய ஜெய்